RK sir, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். நேற்றைக்கு இந்தியா கூட்டணி மகாராஷ்டிராவில் மும்பையில் ஒரு ரேலி, அதன் பிறகு அவங்க இந்திய ஒற்றுமை நீதி பயணத்துடைய நிறைவு விழாவில் எல்லா கூட்டணி தலைவர்களும் ஒன்றாக பேசினார்கள். இன்னைக்கு இங்கே பிரதமர் மோடி கோயம்புத்தூரில் ரோட் ஷோ தற்போது செய்து கொண்டிருக்கிறார். இந்தியா கூட்டணி எப்படி அவங்களுடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி இருக்கும்னு பார்க்குறீங்க? நேற்றைக்கு பேசினதை வைத்து அவர்கள் எப்படி அது அவர்களுக்கு சேலஞ்சிங்காக இருக்க போகுதுன்னு பார்க்குறீங்க?
என்னை பொறுத்தளவு வந்து நேத்து நமக்கு தென்பட்டது என்னன்னா, மோடி எதிர்ப்பு, பாஜகவை வந்து அகற்ற வேண்டும். இது ரெண்டு புள்ளிகள் தான். ரெண்டு சேர்த்தா பார்த்தீங்கன்னா ஒரே புள்ளி தான். ஏனென்றால் மோடி இல்லாத பாஜக என்பது நிச்சயமாக இந்தியாவில் இந்த இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் கட்சியாக நீடிக்க முடியாது என்பது அனைவரும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கிறது. அப்போ இந்த ஒரு புள்ளியில தான் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க தவிர அதை தாண்டி இன்னொரு புள்ளியை நான் காணவில்லை. அப்ப நிச்சயமாக இந்த ஒரு கேம்பெயின் முன்னெடுத்து போகும்போது Modi supporters versus Modi haters என்ற ஒரு இடத்துல இருந்து இந்த தேர்தலையே வந்து ஃப்ரேம் பண்றது மிக தவறான ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் அப்படி ஒரு இண்டிவிஜுவல் சென்ட்ரிக் ஒரு விஷயம் வந்து அது ஜனநாயகத்துக்கும் நல்லதல்ல, இந்தியா நாட்டுக்கும் நல்லதல்ல, நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கும் நல்லதில்லை. அது ஏனென்றால் ஒரு இண்டிவிஜுவல் வந்து இது ஒரு பிரச்சனை கிடையாது. அதாவது அந்த என்டையர் அந்த சிஸ்டம் செய்தது இல்லையா, அதாவது இன்னைக்கு இருக்கின்ற இந்த கம்யூனலைஸ்டு இந்தியா இருக்கு இல்லையா, இதைத்தான் நாம் வந்து எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அம்பேத்கர் பலமுறை சொல்லியிருக்கார், அதாவது என்றைக்கு வந்து பொலிட்டிக்கல் மெஜாரிட்டியை வந்து கம்யூனல் மெஜாரிட்டி வந்து மறிகடக்கிறதோ அன்னைக்கு வந்து இந்தியாவினுடைய அந்த ஸ்டோரியை முடிஞ்சு விட்டது, அந்த நாட்டினுடைய அந்த கதையை முடிஞ்சு விட்டது என்று கூறுவார். பொலிட்டிக்கல் மெஜாரிட்டி மாறிக்கொண்டே இருக்கும். இன்னைக்கு பிஜேபி இருக்கலாம், நாளைக்கு காங்கிரஸ் வரலாம், நாளைக்கு இன்னொரு கட்சி வரலாம். அரசு இங்க தமிழ்நாட்டில் இருக்கு இல்லையா, இப்போ அதிமுக இருந்து அதுக்கு பிறகு திமுக வந்து விட்டது. ஆனால் அது கம்யூனல் மெஜாரிட்டியாக மாற்றும் போது அதுதான் இருக்கிறதுலே பெரிய டேஞ்சர். அதாவது இந்துக்கள் மட்டும்தான் நீங்க ஆட்சியாளராக இருக்க வேண்டும், இந்து மட்டும்தான் பிரைம் மினிஸ்டரா இருக்க வேண்டும். இலங்கையில் இருக்கு இல்லையா, ஒரு சிங்கள பௌத்த நபர் அல்லாத ஒரு நபர் வந்து ஒரு காலத்திலேயே ஒரு பிரசிடென்டாகவோ இல்லை என்றால் அங்க இருக்கின்ற பிரைம் மினிஸ்டராகவோ இருக்க முடியாது. அந்த நிலைமைக்கு வந்து இந்தியா தள்ளப்பட்டால் அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த ஃப்ரேமிங்லேயே எனக்கு பிரச்சனை இருக்குது, இந்தியா கூட்டணியுடைய ஃப்ரேமிங். அதை தாண்டி நிச்சயமாக
இல்லை, ஆனால் ராகுல் பேசும்போது அப்படிதானே சொல்றாரு, நாங்கள் எதிர்ப்பது வந்து தனிநபர் மோடியை அல்ல பாஜகவைன்றாரு. தேஜஸ்வி யாதவ் பேசும்போதும் வந்து கான்ஸ்டியூஷனுக்கும் இங்கே வந்து ஒரு ஹேட்ரட் இருக்கு, அதை ரெண்டையும் எதிர்ப்பது அப்படிங்கிறத முக்கியமாக, அதை கான்ஸ்டியூஷனை பாதுகாக்கிறதுக்கும் ஹேட்ரடை வந்து நீக்கிறதுக்குன்றாரு. முதலமைச்சர் கூறும்போதும் வந்து இந்தியாவிலிருந்து பாஜகவை அகற்றுவோம்னு பாஜகவை தானே குறிவைக்கிறார்கள்.
இல்ல, அதான் பிரச்சனைங்கிற. அதாவது இப்போ காங்கிரஸ் முக்து பாஜக, ஐ மீன் காங்கிரஸ் முக்து இந்தியா என்று காங்கிரஸ் முக்து பாஜக இருக்கவே முடியாது, அது ஒரு விஷயம், அதை பத்தி பேச வேண்டாம். ஆனால் காங்கிரஸ் முக்து இந்தியா என்று ஆரம்பிச்சார் இல்லையா, காங்கிரஸ் முக்து பாரத் என்ற பிரதமர் வந்து ஒரு அறைகோல் வந்து கொடுக்கிறாரு. இது 2017-18 அந்த டைம்னு நினைக்கிறேன். அதுல இருந்து நீங்க பாருங்களேன், அப்படி ஒரு கட்சியை வந்து நீக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கட்சி இல்ல பிரச்சனை, அங்க அவர்கள் வந்து வடிவமைத்த சிஸ்டங்கள், அந்த சிஸ்டத்துக்குள்ளால வருகின்ற அந்த கம்யூனல் அஜெண்டா, அதுதான் முக்கியமான பிரச்சனையாக நான் காண்கிறேன். அப்போ அதைத்தான் நீங்க முறியடிக்க வேண்டும், அதை பத்தி பேச வேண்டும், அதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போக வேண்டும். அடுத்ததாக அங்க சிவாஜி பார்க்கில் நான் பார்த்த ஒரு விஷயம் என்று பாத்தீங்கன்னா, அங்க இருக்கின்ற அந்த வைப் என்பது, அதாவது தலைவர்கள் ஒன்றும் அனைவருக்கும் ஒரு சுமூகமான அந்த ஒரு இது பார்த்தோம் நம்ம, அந்த இன்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் அது மிக வெளிப்படையாக இருந்தது. கேண்டிட் கேமராலும் தேவையில்லை, அது வெளியிருந்து அந்த கேமராஸ் எல்லாம் என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் பகிர்த்தி கொண்டுதான் இருந்தது. குறிப்பாக சொன்னீங்கன்னா கேமராக்கள் வந்து இருக்கிறதே இந்த காரணங்களுக்காகத்தான், அதாவது இவர்களுக்கெல்லாம் ஏதாச்சும் முரண் இருக்குமோ என்ற அந்த ஒரு விஷயத்துக்காகத்தான். ஆனால் அந்த முரண் வந்து எங்கேயுமே தென்படவில்லை. நிச்சயமாக இவர்கள் எல்லாம் அகாமடேட் செய்து போக வேண்டும் என்ற அந்த இடத்தில் வந்து நிற்கிறார்கள்.
ஒரு கேண்டிட்ல கூட மிஸ் ஆகலன்றீங்களா
2019 நான் பார்க்காத விஷயம். ஆமாமா, கேண்டிட் ஷாட்ல கூட ஒரு ஷாட்ல கூட முறைக்கிறதோ இல்லை என்றால் முஞ்சிய திருப்புறதோ இந்த மாதிரி ஒரு எம்பாரசிங் மூமெண்ட், ஒரு தலைவருடைய ஒரு எம்பாரசிங் மூமெண்ட் கூட அதுல இல்லைங்கிறது தான். அது இயற்கையாக நிச்சயமாகத்தான் வந்ததுதானே, அது செயற்கையாக பண்ண முடியாதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கின்ற அந்த மனசில் இருக்கின்ற அந்த குமுறல் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து வெளிப்படத்தான் செய்யும். அது 3 மணி நேரம் 4 மணி நேரம் இருக்கிற இடத்துல அது கூட வெளியே ஒன்றும் கிடையாது என்று பார்க்கும்போது நிச்சயமாக அது முக்கியமான ஒரு அது மீட்டிங் ஆஃப் மைண்ட்ஸ் என்று சொல்வார்களே, அது மீட்டிங் ஆஃப் மைண்ட்ஸ் அங்க இருக்கிறதாக பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதை தாண்டி நிச்சயமாக இந்தியா கூட்டணி என்ன உணர்த்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, 2019 நாங்க எல்லாம் தனியா இருந்தோம், நாங்க வந்து சண்டை போட்டு தான் இருந்தோம். ஆனால் இன்றைக்கு அது கிடையாது. இன்றைக்கு we are willing. என்ன எதற்காக வில்லிங்னா, நான் இங்கு நிச்சயமாக ஒரு ஏதோ ஒரு காமன் மீனிங் ப்ரோக்ராமோ இல்லை என்றால் காமன் அஜெண்டாவோ இல்லை என்றால் ஒரு காமன் தலைவரோ நாங்கள் வந்து கொண்டு வர்றதுக்கு தயாராக இருக்கிறோம் என்ற அந்த இடத்துக்கு இன்றைக்கு வந்து விட்டார்கள் என்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எதிர்த்த முனையிலிருந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு திரிணாமுல் காங்கிரஸ் வரவில்லை என்று கூறலாம். அவர்கள் அதுக்கே ஒரு சாக்கை வந்து முந்தானத்து பண்ணிட்டாங்க இல்லையா, நெத்தியில அடி வாங்கிட்டு பாத்ரூம்ல வழுக்கி வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால கூட இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். அது சொல்ல முடியாது. பட் பாக்கி இருக்கின்ற தலைவர்கள் இப்போ எனக்கு என்னை பொறுத்தவரை இவ்வளவுதாங்க. பேட்டில் கிரவுண்ட் ஸ்டேட்ஸ் என்னை பொறுத்தவரை வந்து மகாராஷ்டிரா, ஒடிசா, பீகார், இதுல வந்து அப்புறம் ஹரியானா, இந்த 4 ஸ்டேட்ல வந்து
சார்? லைன்ல இருக்கீங்களா?
இருக்க அதான் இந்த 4 பேட்டில் கிரவுண்ட் ஸ்டேட்ஸ். இந்த 4 பேட்டில் கிரவுண்ட் ஸ்டேட்ஸ் பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, ஒடிசா, பீகார், ஹரியானா. இது என்னை பொறுத்தவரை இது நாலு தான் இந்த தேர்தலில் வந்து பேட்டில் கிரவுண்ட் ஸ்டேட்ஸா இருக்கிறது. ஹிந்தி ஹார்ட்லேண்ட் ஏறத்தாழ 70-30 என்று பாஜகவை துணைக்கும். சதர்ன் ஸ்டேட்ஸ் வந்து ஏறத்தாழ 90-10 என்று பாக்கி இருக்கின்ற கூட்டணி கட்சிகளை தொலைக்கும். அப்படி பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 200 சீட் வந்து பிளஸ் பிஜேபி, 200 சீட் வந்து பிளஸ் இந்தியா, ஒரு 140 சீட்ல தான் ஃபைட்டே வருது. இந்த 140 சீட்ல யாரெல்லாம் வந்து வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒடிசாவை தவிர்த்துன்ற மாநிலங்கள் 3 மாநிலங்கள் இருக்கின்ற ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்திருக்காங்கன்றதான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. நிச்சயமாக இது இந்தியா கூட்டணி வந்து ஒரு வலுவான கூட்டணி என்றதுக்கு ஒரு மறுபடியும் ஒரு சான்றாக இந்த கூட்டம் நேற்று நடந்த சிவாஜி பார்க்கில் இருக்கின்ற அந்த கூட்டம் மறுபடியும் சொல்லுது.
நேத்து நீங்க நேத்தையோடைய ஒரு பார்வை வந்தது, ஆனால் இந்த கூட்டணி உருவாகுமாங்கிற இடத்துல இருந்து ஆரம்பிச்சு இப்ப நேற்றைக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த கூட்டணி உருவாகமாங்கிற ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நடந்த 4-5 மீட்டிங் நேற்றைக்கு வரைக்கும் இந்த வைப்பு அந்த அந்த லீடர்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஏன் அது எந்த போல் ஒப்பீனியன்லையும் அது ரிஃப்ளெக்டே ஆகலை? அங்கே எங்கேயுமே வந்து இந்தியா பிளாக் இவ்வளோ வரும்னு ஒரு இடத்துல கூட சொல்லலை இல்லையா? அது வந்து திரும்ப ஒரு கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கே.
நிச்சயமா அது கேள்விதான். அது என்ன, ஏன் இந்த கேள்வி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கின்ற இந்த இந்தியாவில் இருக்கின்ற சூழல், இந்த ஃபியர் சைக்கோசிஸ் இருக்கு இல்லையா? இன்னைக்கு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னைக்கு ஏன் ஃபிக்கி அசோச்சம் சிஐஐ சுப்ரீம் கோர்ட்ல போய் ஒரு மனு தாக்கல் செய்ய முற்படுது? அதாவது இந்த எஸ்பிஐனுடைய இந்த சீக்ரெட் நம்பர்ஸ் நீங்க விடக்கூடாது என்று தாக்கல் செய்யறதுக்கு ஏன் முற்படுதுன்னு பாத்தீங்கன்னா, அது ஃபியர், வேற ஒன்றும் கிடையாது. அவர்கள் ஏதோ ஒரு தூண்டுதல் மேல தான். இத்தனை நாள் போல ஒரு கேஸ் வந்து 3 மாசம் 4 மாசம் நடந்து கொண்டிருக்குது. இந்த என்டையர் இடைவெளி 2017 தான் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து வருது. 2018 வந்து ஃபர்ஸ்ட் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து விற்கப்படுது. அதன் பிறகு உடனடியாக அது கேஸ் வருது. அது கேஸ் அப்பவே முடிந்திருக்க வேண்டும், முடியவில்லை. 6 வருட காலம் வந்து சிஐஐக்கோ இல்லை என்றால் அசோச்சமுக்கோ இல்லை என்றால் ஃபிக்கிக்கோ போக வேண்டும் என்று தோணவில்லை. இந்த நேற்றைய தினம் யாரோ வற்புறுத்தி இருக்காங்க, அதுக்கு இன்னைக்கு போய் நிக்கிறாங்க. இதுதான் ஃபியர் சைக்கோசிஸ். அதே மாதிரி எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது எப்பெல்லாம் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கொடுக்குறாங்களோ அதுக்கு முன்னால் ஒரு ரேட் நடக்கிறது, இல்லை என்றால் எப்பெல்லாம் கொடுக்குறாங்களோ அதை தொடர்ந்து வந்து ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஒரு ஃபியர் சைக்கோசிஸ் தான் இப்போ வருகின்ற அந்த கம்ப்ளீட் கருத்து கணிப்புகள் எல்லாம் பார்க்கும்போது பாஜகவுக்கு 5 சீட் கொடுக்குறாங்களே தமிழ்நாட்டுல,
நீங்க சொல்ற ஃபிக்கியா இருக்கட்டும், இல்ல இது எலக்டோரல் பாண்டு நம்ம பேசின ஒண்ணுதான். அந்த ஃபிக்கியுடைய ஃபியர் சைக்கோசிஸ் சொல்லக்கூடிய செய்தி என்ன? யாருக்கு மெசேஜ் சொல்லுது? அது எந்த அலையன்ஸுக்கு சொல்லுது?
நிச்சயமாக அது வந்து பாஜகவினுடைய அச்சுறுத்தல் என்றுதான் அதை பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அப்போ அந்த ஒரு அச்சுறுத்தலினுடைய நீட்சியாகத்தான் இந்த கம்ப்ளீட்டாக வருகின்ற இந்த கணக்குகளும் இருக்கிறது. ஒப்பீனியன் போல்ஸ் ஆனாலும் சரி, அது ஒன்னும் வந்து ஒத்தாசை செய்கிறார்கள், இல்லை என்றால் அவர்கள் வந்து நிச்சயமாக இது ஒரு ஃபியர் சைக்கோசினுடைய பேசிஸால் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை வந்து ஒரு ஃபேர் சர்வே வந்து இந்தியாவில் இன்னைக்கு நடத்துனீங்கன்னா நிச்சயமாக தெரியும், it's tough fight, it's close fight என்று தெரியும். இல்லாமல் 370 என்று ஒருத்தர் சொன்ன நம்பருக்கும் 400 என்று இன்னொருத்தர் சொன்ன நம்பருக்கும் அதிகமாக சீட் கொடுக்கிறது 10 இயர்ஸ் ஆஃப் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு நாம் இந்த நாட்டில் மட்டும் கிடையாது, ஒரு நாட்டிலையும் பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கிறது. வேணா புட்டினுடைய நாட்டில் மட்டும் நடக்கலாம், ரஷ்யால வேணா நடக்கலாம். ரஷ்யன் எலெக்ஷன் மாதிரி நம்ம எலெக்ஷன் நடக்க போகுதா என்ற அந்த கேள்வி மட்டும்தான் என் முன்னால் இருக்கிறது. என்னை பொறுத்தளவு கிடையாது, அப்படி நடக்காது.
இல்ல, நேற்றைக்கு பேசினதுல ஒரு விஷயத்தை டச் பண்றாங்கல்ல, அதாவது இவிஎம்ஐ வைத்து தான் பிரதமர் மோடி வெற்றி பெறுகிறார் அப்படிங்கிறத ராகுல் காந்தி எல்லாருமே அங்க பேசினாங்க. அப்ப திரும்ப திரும்ப அதையே சொல்லுவதுங்கிறது வந்து இவிஎம் மிஷின்ல இருக்கிற சிஸ்டமானு பார்க்கிறதா, இல்ல பாஜக சொல்றாங்கல்ல தோல்விக்கான காரணங்களை இப்பவே எதிர்கட்சிகள் தேட ஆரம்பித்து விட்டதுன்னு பார்க்கிறதா?
என்னை பொறுத்தவரை வந்து 2009ல வந்து இந்த பிரச்சனையை வந்து நம்மளுடைய நரசிம்மராவ் என்ற GVL Narasimha Rao என்ற நபரும் சுப்பிரமணியம் சாமியும் ஒரு புக் எழுதினாங்க. அதுல வந்து EVM பத்தி கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகள் வந்து இன்னைக்கும் ரெலவெண்டான கேள்விகள் என்றுதான் நான் பார்க்கிறேன். பாஜக சேர்ந்த நபர்கள் அன்றைக்கு வந்து சுப்பிரமணியம் சாமி தனக்கு ஏதோ போஸ்டிங் கிடைக்கும்னு சொல்லிட்டு நரேந்திர மோடிக்கு நல்லா வாசித்துக் கொண்டிருந்தார். அப்போ அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுத புக்லயே இந்த டவுட்ஸ் வருகிறது. என்னை பொறுத்தவரை இவ்வளவுதானுங்க. ஒரு பேனல் இருக்கு, அங்கதான் நம்ம அமுக்குற ஒரு பேனல் இருக்கு, அதுக்கு நடுவுல வந்து ஒரு பிரிண்டர் இருக்கு, அதை தாண்டி இந்த ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. இது வந்து நடுவுல பிரிண்டர் இருக்கிறது எனக்கு ஒரு பிரச்சனையாகப்படுகிறது. ஏனென்றால் நீங்க அமுக்கிறது வந்து அந்த பேப்பர்ல வந்து வந்துவிடும். ஆனால் அந்த பிரிண்டர் வந்து என்ன கம்யூனிகேட் பண்ணுது அந்த CPU பேனலுக்கு என்ற அந்த பிரச்சனை தான் இப்போ பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கு. இது மிக எளிதாக நாம் வந்து இந்த சந்தேகத்தை தீர்த்து விடலாம். இப்போ வந்து எல்லா கான்ஸ்டியூன்சியில இப்போ 2000 பூத் இருக்குங்க ஒரு கான்ஸ்டியூன்சியில, நீங்க ஒரு 10 கான்ஸ்டியூன்சி தேர்ந்தெடுங்க, இல்லை என்றால் 100 கான்ஸ்டியூன்சி தேர்ந்தெடுங்க. அங்க வந்து இன் அடிஷன் டு இது என்னது இந்த EVM நீங்க ஒரு பேலட் பாக்ஸ் வச்சா போதும்னு சொல்றேன். உங்களுடைய அனைத்து சந்தேகமும் மாறிவிடும். நீங்க என்ன சொல்றீங்க, இப்போ வந்து EVM வந்து நம்பகத்தன்மை இல்லை என்று இந்தியா அலையன்ஸ் சொல்லுகிறது, தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது. இதுல நம்ம நாங்க வந்து யாரையும் சந்திக்க கூட மாட்டோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னா அது பத்தாது. அப்போ அதை வந்து ப்ரூவ் செய்ய வேண்டும். அது எப்படி ப்ரூவ் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த பை எலெக்ஷன் சொல்றாங்க இல்லையா, இப்போ தமிழகத்தில் கூட விளவங்கோடு பை எலெக்ஷன் நடக்க போறது. இந்த ஒரு 4-5 பை எலெக்ஷன் இந்தியாவிலே ஒட்டுமொத்தத்துக்கும் பல பை எலெக்ஷன் நடக்க போறது. இந்த பை எலெக்ஷனை வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணிட்டு அந்த பை எலெக்ஷன் டைம்ல வந்து நீங்க தாராளமாக EVM-ஐயும் அதற்கு கிட்ட வந்து ஒரு பேலட் பாக்ஸையும் வைத்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 பூத்துல வந்து அது டேலி ஆகுதுன்னா நிச்சயமாக மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்காது. இந்த சந்தேகத்தை களைய வேண்டிய பொறுப்பு நிச்சயமாக, கடமை நிச்சயமாக தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது.